தூய ஆவியாரின் பெயராலே. எங்கள் அன்பான இயேசுவே, எம் பணி பங்கின் பாதுகாவலியான இதய அன்னையே, இந்த நேரத்தில் உம்மை பார்த்து நாங்கள் வேண்டுகிறோம், ஜெபிக்கிறோம். ஒரே குடும்பமாக சேர்ந்து உம்மை பார்த்து நாங்கள் அழைக்கின்றோம். ஆண்டவரே, இந்த நல்ல வேளையிலே உம் அன்னையாம் எமது அன்னையுமான திரு இருதய அன்னைக்காக நாங்கள் எடுத்திருக்கின்ற இந்த தேரினை மீண்டுமாக ஆசீர்வதித்து இதனுடைய புனிதத்துவத்தை என்னாலும் நீர் மேன்மைப்படுத்தவும், இதை பார்க்கிறவர்களுக்கு அன்னையின் மூலமாக எல்லா அருள் ஆசீர்வாதம் வழங்கக்கூடிய இடமாகவும் இது இருக்க வேண்டுமாய் இந்த தேரினை செய்தவர்களை ஆசீர்வதியும், இதற்காக உழைத்தவர்களை ஆசீர்வதியும், இதற்காக பல நன்கொடைகள் கொடுத்தவர்களையும் ஆசீர்வதியும். ஆண்டவரே, அம்மா மரியே, எம் பங்கின் பாதுகாவலியான இருதய அன்னையே, நீதாமே எங்களோடு இருந்து எங்கள் பங்கின் வளர்ச்சிக்காகவும் எம் அதற்காக உழைக்கின்ற அனைத்து பங்கு பெற உறுப்பினர்கள் ஒவ்வொருவருக்காகவும் அவர் குடும்பத்திற்காகவும் நீதாமே உம் திருமகனிடத்திலே பரிந்து பேசி நிறைவான ஆசிரியை அவர்களுக்கு பெற்றுத்தாரும். இவையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவை பார்த்து மன்றாடுகிறோம்.
ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே,
இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாகுக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் இத்தேரினையும் இத்தேர் இருக்கின்ற இந்த இடத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
மாதாவே
துணை நீரே, உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தம்மா, ஏற்றன் பாரமை தாரும்.
வானோர்தம் மனசே தாயே, எம் மன்றாட்டை தயவாய் கேளும். ஈனோர் என்றெம்மை நீர் தள்ளாமல் எக்கால துணை தாரும். மாதாவே துணை நீரே, உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும்.
இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏ கண் பார்வையமை தாரும். அனைத்து மக்களின் த- சகாய அன்னையே, எம் பங்கின் பாதுகாவலியான திரு இருதய அன்னையே, எம் பங்கின் பாதுகாவலரான புனித சூசையப்பரே, தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க, சூசையரே வாழ்க. Thank you.